Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம சென்ட்ரல்ல இருந்து ஒரு சூப்பர் ஜேர்னியை தான் பார்க்க போகிறோம். இங்கேருந்து Coimbatore Intercity எக்ஸ்பிரஸில் தாங்க போக போகிறேன். 12679 இங்கேருந்து மதியம் 2:35க்கு ஸ்டார்ட் ஆகுது. எத்தனை மணிக்கு Coimbatore ரீச் ஆகுது, நடுவில் என்னென்ன ஸ்டாப்பிங்லாம் இருக்குது, இந்த ஜேர்னி எப்படி இருக்குன்றத வீடியோவில் பார்க்கலாம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள். Coimbatore intercity express platform number 11. இப்போ வாங்க உள்ள போகலாம். Coimbatore வந்தே பாரத் உங்களுக்கு 2:15க்கு இருக்குது. ஆனால் நம்ம Travel பண்ண போகிறது 12679. ஓகே வியூவர்ஸ், இங்கே 11th பிளாட்ஃபார்முக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். Intercity சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான் 2:35க்கு இங்கே சென்ட்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 2:15க்கு உங்களுக்கு Coimbatore வந்தே பாரத்லாம் இருக்குது. அது எப்போ ரீச் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஷன்லேருந்து இந்த Train என்னென்ன ஸ்டாப்பிங்கில் நின்று போகுது, இந்த Travel வீடியோ எப்படி இருக்குன்றதை வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். கோச் பொசிஷன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆக்சுவலி ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு என்னென்ன கோச் எப்படி நிற்கிதுன்றதுக்கு ஒரு நீட்டான போர்டு கொடுத்துருக்காங்க. பட் நம்ம கேமரால அது சரியாக தெரியலைங்க. வாங்க பார்க்கலாம். இந்த ட்ரெயினில் மொத்தமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தான். ஒன்று சிசி, இன்னொன்று நார்மல் சீட் ரிசர்வேஷன். C1 C2லாம் ஆரம்பத்திலே இருக்குது. நம்ம இன்றைக்கி போக போகிறது பட்ஜெட் Travel தான். D1லேருந்து D12 வரைக்கும் உங்களுக்கு நார்மல் ரிசர்வேஷன் கோச் தான். வாங்க பார்க்கலாம். நான் இந்த ட்ரெயினில் சேலம் வரைக்கும் போயிருக்கேன். Coimbatore வரைக்கும் இது வரைக்கும் போனதில்லை. 2:35க்கு ஸ்டார்ட் ஆகிற இந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு ரீச் ஆகுதுன்றதை நம்ம Coimbatore இல் போய் பார்க்கலாம். ஏன்னா இந்த ட்ரெயினோட ஃபுல் லென்த் ஜேர்னியை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் என்னுடைய பெட்டியான D12 கோச்சுக்கு ஏறிட்டேன். சீட் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. பழைய மாதிரி கிடையாது. உங்களுக்கு ஒரே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரில ஒவ்வொரு சீட்டுக்குமே நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் இருக்குது. 2:35 சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. புரட்சி தலைவர் டாக்டர் MG Ramachandran மத்திய ரயில் நிலையத்திலேருந்து இப்போது Train ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. விடை கூடு எங்கள் நாடி அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா போயிட்டு 2 டேஸில் திரும்ப எப்படியும் இதே எம்ஜிஆர் சென்ட்ரலுக்கு தான் வரணும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன். இந்த திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷனில் Train நிற்காதுங்க. உங்களுக்கு சென்ட்ரல் விட்டால் இந்த Train அரக்கோணம் தாங்க.
இங்கே திருவள்ளூர் வந்து 45 மினிட்ஸில் ரீச் பண்ணோம். அடுத்ததாக இப்போ வரப்போகிறது பார்த்தீங்கன்னா அரக்கோணம். கரெக்டாக 1 ஹவருங்க. 3:35, 3:35க்கு இந்த அரக்கோணம் வந்து ரீச் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். 20643 வந்தே பாரத் வந்து உங்களுக்கு எக்கனாமிக் கிளாஸே வந்து 2500 ருபீஸ் வருங்க. 2:15க்கு ஸ்டார்ட் பண்ணுற இந்த ட்ரெயின் உங்களுக்கு நைட் 8:15க்கு போய் ரீச் ஆகும். நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா Intercity சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தாங்க. இதில் சீட் ரிசர்வேஷன் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 190 தாங்க. அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா Arakkonam railway station. Time 3:45.
Your attention please. Train number 43424 Arakkonam, Chennai Central Local will leave shortly from platform number 3.
இப்போது நீங்கள் பார்க்குற இந்த இஎம்யூ ட்ரெயின் வந்து செங்கல்பட்டு போகிற ட்ரெயினுங்க. 4 o'clock நீங்கள் இங்கே அரக்கோணத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செங்கல்பட்டு போகிற ட்ரெயின் அவைலபிளாக இருக்கும். அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குற இந்த ரூட் தான் செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான சிங்கிள் ட்ராக்கு. அடுத்ததாக ட்ரெயின் இப்போ கிராஸ் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா சோளிங்கர். செம்ம ஸ்பீடில் ட்ரெயின் போயிட்டுருக்குங்க.
ஒரு ஸ்டாப்பிங்க கூட மதிக்கிறதே இல்லை. Intercity சூப்பர் ஃபாஸ்ட்னா இப்படியா இருக்கும்? என்ன ஸ்பீடுங்க.
இந்த ட்ரெயின் ஜேர்னியில் நீங்கள் ஒரிஜினல் ட்ரெயின் சவுண்டை தான் கேட்பீங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இந்த ட்ரெயின் ட்ராக் சவுண்டு. அது ஆக்சுவலி ட்ராவல் பண்ணவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ டைம் 4:35. 4:35க்கு நம்ம காட்பாடி வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து வேலூர் போகிறவங்கெல்லாம் போகலாம்.
Central Coimbatore Superfast Express Mark 2679 Chennai Central Coimbatore Superfast Express via Ambur Jolarpet.
காட்பாடியிலேருந்தும் ட்ரெயின் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. Okay viewers, travelling வந்து உண்மையிலேயே சூப்பராக போயிட்டுருக்கு. சென்னை சென்ட்ரலில் 2:35க்கு ஸ்டார்ட் பண்ண இந்த ஜேர்னி இப்போது காட்பாடி வந்து ரீச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 4:45. உண்மையிலேயே இது சூப்பரான கடமுட வண்டி தான். மற்ற ட்ரெயினில் எப்பயாச்சும் கேட்குற சவுண்டு இந்த ட்ரெயினில் எனக்கு பெரம்பூர்லேருந்தே கேட்குதுங்க. என்ன சவுண்டுங்க ட்ரெயின்.
5:25 Ambur railway station. இந்த பக்கம் கூட்ஸ் இருக்குங்க, அந்த பக்கம் தான் ஆக்சுவலி ஸ்டேஷன்ஸ் இருக்குது. இங்கே உங்களுக்கு Intercity எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ப்ரொவைட் பண்ணுற சீன்லாம் எதுவுமே கிடையாது இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு தேவைன்றதை நீங்கள் கேஷ் பே பண்ணி வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் எல்லாமே உங்களுக்கு 30, 40 அந்த ரேஞ்சில் வருது. நான் இங்கே ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒவ்வொரு ஸ்டேஷனுக்காக ஒவ்வொன்றா வாங்கிட்டே தான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் முடிஞ்சது, லேஸ் முடிஞ்சது, சிப்ஸு முடிஞ்சது. இப்போ அடுத்ததான் நான் டேஸ்ட் பண்ண பார்க்குறது பிரெட் ஆம்லேட். இங்கே உங்களுக்கு இந்த ட்ரெயினோட அட்டாச்மெண்ட்டான ஒரு கேன்டீன் கோச்சே இருக்குது. அதனால உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்குதுங்க எல்லாமே. நிறைய பேர் வந்து நினைப்பீங்க, இப்போ ஆக்சுவலாக வந்து காலையில் செஞ்சதாக இருக்கும், நைட்டு கொண்டு வந்து தர்றாங்க, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஃபுட்டு ரொம்பவே நீட்டாக இருக்குது, சர்வீஸும் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து அடுத்து பஜ்ஜிக்கு வந்திருக்கோம். பஜ்ஜிக்கு அப்புறம் டீ. டைம் 6 o'clock. வரப்போகிறது ஜோலார்பேட்டை. இந்த மலையை வச்சே நம்ம சொல்லிடலாம் இது ஜோலார்பேட்டை. ஒரு பெரிய மலைங்க. அடுத்ததாக ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறது பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை. இதுவும் ஒரு முக்கியமான ஜங்ஷன் தாங்க. வெளியூர்கள்லேருந்து வர்ற நிறைய ட்ரெயின் சென்ட்ரலை டச் பண்ணாமல் பெங்களூர் போகிறதுக்கு இந்த ஜோலார்பேட்டையிலேருந்து உங்களுக்கு நிறைய பெங்களூர் ட்ரெயின்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்ம ஜோலார்பேட்டை வந்து ரீச் பண்ணியிருக்கோம். டைம் வந்து 5:50. ஜோலார்பேட்டையிலேருந்தும் இப்போது ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சாமல்பட்டி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாப்பிங்கில் ட்ரெயின் நிற்காது. பட் ஆனால் இப்போது இந்த சாமல்பட்டிலையும் இந்த Intercity எக்ஸ்பிரஸ் நிற்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பகல் நேரம் போய் மாலை நேரம் போய் இரவு நேரம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த 6:50க்கு நம்ம கிராஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மொரப்பூர். பொம்மிடி 710.
இப்போ நம்ம வரப்போகிறது சேலம். சேலம் பார்த்தீங்கன்னா 7:15க்கு வந்து ரீச் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போது Train ரொம்ப டிலேவாக தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 25 மினிட்ஸ் டிலேயில் போயிட்டு. இங்கே உங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னா 7:50 ஆகுதுங்க. பட் ஆனால் 7:15க்கே இந்த சேலத்துக்கு இந்த Train வந்து ரீச் ஆகிடும். அதனால் உங்களுக்கு டைமிங் வைஸ் பார்க்கும்போது நான் உங்களுக்கு கரெக்ட் டைமிங் என்னமோ அதை தான் உங்களுக்கு நான் இதில் மென்ஷன் பண்ண போகிறேன். இப்போது வாங்க, சேலம் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஓகே வியூவர்ஸ், இப்போது 7:50க்கு இங்கே சேலம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். அடுத்து Coimbatore எப்படி ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு 3 ஸ்டாப்பிங் தான் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே சேலத்துலேருந்தும் Train ஸ்டார்ட் ஆகுது. இந்த ட்ராவலிங் டைம்லேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஏர்லியராக நீங்கள் இந்த ஸ்டேஷன் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரெயினை கேட்ச் பண்ணலாங்க. நைட்டில் ஓவர்டேக் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள், ஒரே ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனுக்கு 2 Train ஒன்றா உள்ள என்ட்ராகுது. இந்த train normal local passenger train தாங்க. இருட்டில் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், அதோட எங்கேருந்து எங்கே போகுதுன்றது எனக்கு கண்ணுக்கு தெரியல. உள்ளே என்ட்ராகும்போது அந்த Train 4th platform போயிருச்சு, நம்ம ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் வந்துட்டோம். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 10:11. ஆக்சுவலாக இந்த ட்ரெயினோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா 9:20 தாங்க இந்த ஈரோடு டைமிங். ஈரோடு ஜங்ஷன். இந்த Intercity எக்ஸ்பிரஸ் ஈரோடுலேருந்தும் கிளம்பிடுச்சு. நெக்ஸ்ட் என்னன்றதை பார்க்கலாம். இங்கே 9:05க்கு ரீச் பண்ண வேண்டிய திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனை எத்தனை மணிக்கு ரீச் பண்ணியிருக்குன்றதை நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போது வாங்க, அடுத்து இன்னும் Coimbatore நார்த்து, Coimbatore கிளம்பும்போது இருந்த ஒரு ஸ்பீடு, ஒரு என்தூசியாசம்லாம் வந்து இப்போ போக போக டவுன் ஆகிட்டே போயிட்டுருக்கு. Because train late. திருப்பூர்லேருந்தும் இப்போது ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் Coimbatore north railway station. Okay viewers, நீங்கள் இந்த ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க.
Coimbatore north.
Train பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 hour லேட்டில் தான் போயிட்டு இருந்தது. இப்போ நம்ம இந்த Coimbatore ரயில்வே ஸ்டேஷனும் வந்து ரீச் பண்ணிட்டோம். டைம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 11:15 ஆயிடுச்சுங்க.
பயணம் இனிதே நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.
இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த Coimbatore ரயில்வே ஸ்டேஷன். நைட் 11:30க்கு எப்படி இருக்குது பாருங்கள். நான் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.